நாம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குன்னத்தூர் சந்தையில் தான் இருக்கிறேங்க. குன்னத்தூர் சந்தையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆட்டுக்குட்டி ரமேஷ் அண்ணா ஆட்டுக்குட்டியில் தான் வந்து இன்றைக்கி ஆட்டுக்குட்டி பார்க்க போகிறேங்க. என்னென்ன ரேட்டில் என்னென்ன ரேஞ்சில் வச்சுருக்கிறாரு, எப்படி இருக்குங்கிறத பார்த்து சொல்லிடலாங்க. ஒவ்வொரு ஆட்டுக்குட்டி தரமான ஆட்டுக்குட்டியும் எல்லா ரகமான ஆட்டுக்குட்டிகளையும் வச்சுருக்கிறாரு. என்னென்ன ரகம் இருக்குதுன்னு போய் அண்ணா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
அண்ணா கோயம்புத்தூர் மாவட்டம் காரமடையிலேருந்து வரோங்கண்ணா.
கோயம்புத்தூர் மாவட்டம் காரமடையிலேருந்து வந்துட்டு இருக்கிறீங்கண்ணா.
காரமடை, ஆமாங்க.
அண்ணா நீங்கள் எந்தெந்த சந்தை போகிறீங்க ஃபஸ்ட்டு?
அண்ணா திங்கக்கிழமைக்கு இங்கே ஆதிகுணத்தில் வந்துடும்ண்ணா.
சரிங்க.
வியாழக்கிழமைக்கு புஞ்சை புளியும் வெட்டிங்கண்ணா.
சரிங்க.
வெள்ளிக்கிழமைக்கு புழுவு வெட்டிங்கண்ணா.
பூலோ ஓகேங்க.
சனிக்கிழமைக்கு அன்னூருங்க.
அன்னூருங்க.
ஞாயிற்றுக்கிழமைக்கு நம்பியூர் மூணாம்பள்ளிங்கண்ணா.
நம்பியூர் மூணாம்பள்ளிங்க. சரிங்கண்ணா.
திங்கக்கிழமை இங்கே வந்துடுவோம்.
மறுபடியும் குன்னத்தூருங்க. ஓகேங்கண்ணா. வாரத்தில் எல்லா நாளுமே சந்தை போயிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க.
சரிங்கண்ணா. அண்ணா இன்றைக்கி என்னென்ன ரக குட்டி கொண்டாந்துருக்கீங்க பார்த்துடலாங்களா?
அண்ணா செம்பிளி இருக்குது, வெள்ளாடு நாட்டாடு இருக்குது, கொடியாடு இருக்குது, பெருவெட்டில் இருக்குது.
சரிங்க. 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 சரி வெட்டுருக்குங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. நான் என்னென்ன குட்டி என்னென்ன ரகம் என்னென்ன ரேஞ்சுன்னு சொல்லிடலாங்களா? ரேட்டு செம்பிளி குட்டிங்க.
பாருங்கண்ணா, இது செம்பிளி குட்டிங்கண்ணா. ஆமாங்க. இது தோரம் செம்பிளிம்பாங்கண்ணா, மயிலம்பாடிம்பாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குண்ணா, கிடா குட்டிங்கண்ணா.
கெடா குட்டிங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா.
இது 3200 சொல்லுதுங்கண்ணா. 3 ரூபானா கொடுத்துலாம்ண்ணா.
சரிங்க. 3 ரூபாய்னா கொடுக்கலாம்.
3 ரூபானா கொடுத்துலாம்.
மேவும் எடுக்க மாட்டாக்குது பாருங்க.
ஆ லைட்டாக கிடைக்குங்க.
கடிக்குங்க.
ஆமாங்க, லைட்டாக கிடைக்குங்க. குட்டி அருமையாக இருக்குங்க.
சரி சரிங்கண்ணா. குட்டி அருமையாக தெளிவாக இருக்குங்க.
ஆமாங்க, நல்லா தெளிவாக இருக்குங்க குட்டியெல்லாம்.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
3 ரூபானா கொடுத்துலாம்ண்ணா.
3 ரூபாய்னா கொடுத்துடலாங்க.
கொடுத்துடலாங்க.
ஓகேங்கண்ணா.
இது கிடாய் தானுங்கண்ணா.
அண்ணா கெடா குட்டிங்க.
கிடா குட்டிங்கண்ணா, செம்பிளி. அதே மயிலாம்படி குட்டியே தான்.
மயிலம்பாடி குட்டிங்க.
ஆமாங்க. இது 3500 சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க. சரிங்கண்ணா.
ஒரு 200 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
200 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாங்க.
கம்மி பண்ணி கொடுக்கலாம். குட்டி அருமையாக இருக்குங்க, கொடுத்துடலாம்ண்ணா.
சரி. 3 300 ரூபா கொடுத்துடலாங்க. சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நாட்டாடுங்கண்ணா, வெள்ளாடு குட்டி இல்லை, மேய்ச்சல் குட்டிங்கண்ணா.
சரிங்க. சரிங்க. மேய்ச்சல் குட்டிங்க.
மேய்ச்சல் குட்டி. குட்டி 4 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க.
ஒரு 3700 கொடுத்துலாம்ண்ணா.
கொடுத்துர்லாங்க.
3700 கொடுத்துடலாம். குட்டி அருமையாக இருக்கும்.
குட்டி இப்பவே நீட்டு போக்கா இருக்குங்க.
ஆமாங்க, நீட்டு போக்கா இருக்குங்க. குட்டி அருமையாக இருக்குங்க.
ரொம்பவுமே அருமையாக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு.
ஆமாம், மேய்ச்சல் குட்டிங்க.
வளர்த்துறதுக்கு ஒரு அருமையான குட்டியாக இருக்குங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. சரிங்க.
இது மேய்ச்சல் குட்டி தானுங்கண்ணா. இது பொட்டை குட்டிங்கண்ணா.
மேய்ச்சல் குட்டிங்க. போட்ட குட்டிங்க.
ஆமாங்கண்ணா.
மூட்டு குட்டிங்க. சரிங்கண்ணா.
3500 சொல்லுதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஒரு 3300 3200னா கொடுத்துடலாம். ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குது. மேய்ச்சல் குட்டி தானுங்க.
வளர்த்துறதுக்கு அருமையான குட்டியாக இருக்குங்க.
ஆமாங்க, நல்லா வாட்டசாட்டமாக இருக்குது குட்டி.
வீட்டுக்கு அருமையாக இருக்குங்கண்ணா. லென்த்தாக இருக்குது.
கல்கண்டு மாதிரி இருக்குது குட்டி.
குட்டி பார்த்துக்கிட்டு ஒரு அருமையான குட்டியாக தெளிவாக இருக்குதுங்க.
ஆமாங்க, நல்லா தெளிவாக இருக்குது. ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்கு.
சரிங்கண்ணா. ஓகே.
அண்ணா இது பார்த்தீங்கன்னா கொடியாடுங்கண்ணா.
கொடியாடுங்க.
கொடியாடு ஒரிஜினல் ரகம் கொடியாடுங்கண்ணா.
சரிங்கண்ணா. கொடியாடுங்க.
குட்டி அருமையாக இருக்குண்ணா.
சரிங்க.
அண்ணா 3 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
3 ரூபா சொல்லுதுங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க.
ஒரு 2700 ஃபைனலாக பண்ணி கொடுத்துலாம்ண்ணா.
2 700 ஃபைனல் பண்ணிக்கலாங்க.
ஃபைனல் பண்ணி கொடுத்துடலாம்.
அண்ணா இதில் ஏதாவது கொடியாட்லேயே அதுக்கு ஏதாவது பேர் இருக்குதுங்களா வேறு?
இல்லை, கொடியாடுனாவே ஒரு பேரை விட்டு அதுக்கு பேரெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லைங்கண்ணா.
அவ்வளோதாங்க. சரிங்க. சரி சரிங்கண்ணா. சரிங்க.
இது புள்ளி தான் கொடியாடு தாங்க. இது கரும்போரம்பாங்க.
சரிங்க. ஓகே. சரிங்க.
கரும்போரை செம்போரை அந்த மாதிரி கரும்போரைங்க.
அதுதான் கேட்டேங்க. ஓகேங்க.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குது.
சரிங்க.
கிடா குட்டி இதில் வருங்க.
சரிங்கண்ணா. ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா நாட்டாட்டில் குட்டிங்கண்ணா, வெள்ளாட்டு குட்டிங்க. நாட்டாட்டில்.
நாட்டுக்குட்டிங்க.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குங்க.
ஆ சரிங்கண்ணா. சரிங்க.
இது 1700 சொல்லுதுங்க. ஒரு 1500 கொடுத்துலாம்ண்ணா.
1500 கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே அண்ணா, அது போட்டு ஒரு 10 நாளுக்குள்ளே தான் இருக்குங்களா?
அண்ணா இல்லைண்ணா, ஒரு 3 நாள் இருக்குங்கண்ணா. 3 நாள் தான் இருக்குங்க.
3 நாள் இருக்கு. சரிங்கண்ணா. ஓகே.
இது பார்த்தீங்கன்னா கன்னிங்கண்ணா.
கன்னி.
கன்னி, பால் கன்னி.
சரிங்க. பால் கன்னிங்க.
ஆமாங்க.
சரிங்க.
இது 4 குட்டி போட்டுருக்குதுங்க.
சரிங்க.
4 குட்டி போட்டாடு. இது 1300 சொல்லுதுங்கண்ணா.
சரி சரி.
ஒரு 1000 ரூபா கொடுத்துலாம்ண்ணா.
1000 ரூபாய்னா கொடுத்துர்லாங்க.
கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. பால் கன்னின்னா முன்னாடி 2 கோடு மாதிரி மூஞ்சில் வந்து இருக்கணும்.
ஆமாம், கோடு 4 காலம் வெள்ளை வரணுங்க, அடியில் வெள்ளை வரணும்.
சரிங்க.
அதான் பால் கன்னிங்க.
சரிங்கண்ணா.
இதே செவலையில் வந்தீங்கன்னா செங்கண்ணிங்க.
சரிங்க.
சிவப்பில் வந்தால் செங்கண்ணிங்க.
சரிங்க.
அந்த கருப்பில் வந்தால் கருங்கண்ணி.
கருங்கண்ணிங்க.
ஆமாங்க. இந்த கண்ணியில் 2-3 வெரைட்டி இருக்குங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரி.
ஆமாங்க. இது கன்னிங்க, பால் கன்னி.
சரிங்க.
செம்பிளிங்கண்ணா. இது தோரம் செம்பிளிங்க தானுங்கண்ணா, மயிலம்பாடி.
செம்பிளிங்க. சோவரம் செம்பிளிங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குங்கண்ணா.
சரிங்க.
இது 2500 சொல்லுதுங்கண்ணா.
2500 சொல்லுதுங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க.
ஒரு 2 300, 2 200 கூட ஃபைனலாக பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
ஆமாங்க. குட்டி அருமையாக இருக்குது.
நல்லா வளர்த்துறதுக்கு அருமையான குட்டிகள்.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
நல்லா தெளிவாக இருக்குது குட்டிகள்லாம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
நீட்டு போக்காக இருக்குது குட்டிகள்லாம்.
குட்டி நீட்டு போக்கா வளர்த்துறதுக்கு அருமையான ஒரு குட்டிங்க.
ஆமாங்கண்ணா. பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் குட்டிங்கண்ணா, செம்பிளியில் பொட்டை குட்டிங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்க.
3700 சொல்லுதுங்கண்ணா.
ப்ரோ சொல்லுங்க.
ஆமாங்கண்ணா. 3500 ஃபைனலாக பண்ணி கொடுத்துலாம்ண்ணா.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
ஆமாங்க. பொட்டை குட்டி தாங்க, குட்டி அருமையாக இருக்குது. மேய்ச்சல் குட்டி.
ஓகே. மேய்ச்சல் குட்டிங்க.
ஆமாங்க. நல்லா மேய்ச்சல் எடுத்துக்குது.
மேய்ச்சல் எடுக்கிற குட்டிங்க.
குட்டி அருமையாக இருக்குங்க.
சரிங்கண்ணா. ஓகேங்க.
அவ்வளோதானுங்க. மித்த குட்டியெல்லாம் போயிருதுங்கண்ணா. ஆமாம், 10-20 குட்டி கொண்டு வந்துங்க, எல்லாம் போயிடுச்சு, சேல் ஆயிடுது.
போயிடுச்சுங்க, எல்லாம் சேல் ஆயிடுச்சு. நான் சரிங்கண்ணா. சரிங்க.
மீதி இருக்கிற குட்டி இதுதான் இருக்குங்க.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா. அண்ணா, நம்ம வந்து குட்டி வளர்ப்பை பற்றி ஒரு 2 வார்த்தை சொல்லிடுங்க ஏதோ ஒன்று.
ஆனால் மெயினாக வாங்கி குட்டி வாங்கிட்டு போகிறதுல பால் அளவாக காட்டுங்க.
சரிங்க.
முக்கால் வயிறு காட்டினா போதும்.
சரிங்க.
ஃபுல்லாக டுமுக்குன்னு அடிக்கிற மாதிரி புட்டுன்னு காட்ட வேண்டாம்.
சரிங்க.
சரிங்களா? மண்ணு தீங்க விட வேண்டாம்.
சரிங்க. சரிங்க.
மெயின் மண்ணு தீங்க விட வேண்டாம்.
மண்ணு தங்கி விடக்கூடாதுங்க.
ஆமாங்க. மண்ணு தீந்துச்சுன்னா அது மாதிரி சருகோ கிருகோ சாக்கோ அந்த மாதிரி ஏதாவது போட்டு வச்சுக்கோணுங்க.
இந்த மாதிரி வந்து சருகோ சாக்கோ போட்டு. சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அப்போதான் வந்து குட்டி வந்து இதாகாது.
ஓகேங்கண்ணா. ஓகே.
ஆமாங்க, வீணாக போகாது.
சரிங்கண்ணா.
இல்லைன்னா இப்போ பால் நிறைய கொடுத்தீங்கன்னா வயிற்றுல போக ஆரம்பிச்சிடும்.
வீணாக போகாது. சரிங்க. சரிங்க.
பாக்கெட் பால் வேண்டாங்க, மாட்டுப்பால் வாங்கி கொடுங்க.
வேணாங்க. மாட்டுப்பால், கறந்த மாட்டுப்பால் வாங்கி செட் ஆகாதுங்க கண்டிப்பாக.
ஆமாங்க. ஏன்னா பாக்கெட் பால் செட் ஆகுறது இல்லைங்க. ஆமாங்க.
சரிங்கண்ணா.
அதனால் மாட்டுப்பால் வாங்கி கொடுங்க.
சரிங்கண்ணா.
தண்ணி கலக்காமல் கொடுங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
அவ்வளோதாங்க.
சரிங்கண்ணா. அண்ணா, உங்கள் கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
97 87 91 59 92ங்க.
சரிங்க. சரிங்க. ஓகேங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்க.